Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் முக்கியமான திட்டங்கள். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து மத்திய அரசோட ஸ்கீம்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அதனால மத்திய அரசோட திட்டங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி சூர்யோதயா யோஜனா. பிரதான் மந்திரி சூர்யோதயா யோஜனா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டின் மேற்கூரையில் வந்து சூரிய தகடுகள், அதாவது சோலார் அந்த பேனலை வந்து வச்சு அதன் மூலமாக மின்சாரம் வந்து கொடுக்கறது. அதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். பார்ப்போம். சூரிய சக்தியிலிருந்து மின்சாரம் வழங்குவதற்கான திட்டம். ஒரு கோடி ஏழை முதல் நடுத்தர வர்க்க வீடுகளுக்கு சூரிய கூரை மின் தகடுகளை பொருத்துதல். அதாவது சூரிய சக்தி மூலம் மின்சாரம் வழங் வீடுகளுக்கு வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கும் திட்டம். இலக்கு எப்போ நிர்ணயிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபது வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுபது. ஒரு கோடி ஏழை முதல் நடுத்தர வர்க்கத்தை, அதாவது பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு வந்து சூரிய மின்கூரை தகடுகளை வந்து அமைச்சு கொடுக்குறாங்க. அதான் இந்த திட்டத்தோட நோக்கம். பிரதான் மந்திரி சூரியோதயா யோஜனா, சூரியோதயா சூரிய மின் தகடுகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள் வந்து அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரிய மின்சக்தி உற்பத்தியில் வந்து ஃபஸ்ட்டு மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் மாநிலமாக இருக்கிறது வந்து ராஜஸ்தான். ராஜஸ்தான் தான் வந்து சூரிய மின்சக்தி உற்பத்தியில் வந்து முதல் மாநிலமாக இருக்குது. ரெண்டாவது வந்து குஜராத், இரண்டாவது இடத்துல வந்து குஜராத் இருக்குது. அடுத்து இரண்டாவது திட்டம் பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா. பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா அப்படின்னா வந்து கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிதி உலங்கு உதவி வழங்கும் ஒரு மத்திய அரசு திட்டமாகும். அதாவது கர்ப்பிணியாக இருக்கவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் பாலூட்டு தாய்மார்களுக்கும் மத்திய அரசு வந்து நிதி வழங்கும் ஒரு திட்டம். இந்த திட்டம் எங் எதன் கீழ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணின் கீழ் வழங்கப்படும். அதாவது தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு கீழே தான் இந்த திட்டம் வந்து வழங்கப்படுது. இந்த திட்டத்தின் மூலம் மூணு தவணைகளில் ஐயாயிரம் ரூபாய் பணம் வந்து அவங்களோட வங்கி கணக்கில் செலுத்துகிறாங்க. கர்ப்பிணிகளோட வங்கி கணக்கில் வந்து மூணு தவணையில் ரூபாய் ஐந்தாயிரம் வந்து செலுத்துகிறாங்க. அதான் வந்து பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா அப்படிங்கிறது. அடுத்து ஸ்மைல் திட்டம். ஸ்மைல் திட்டம் பார்த்திங்கன்னா இதோட explanation support for marginalised individuals for livelihood and enterprise. இதை கூட கேட்கலாம் டிஎன்பிஎஸ்சியில். இதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கலாம், பார்த்து வச்சுக்கோங்க. இதோட திட் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படும் ஒரு மத்திய அரசு திட்டமாகும். இந்த திட்டத்தை செயல்படுத்துகிற அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தால் செயல்படுத்துகிற ஒரு மத்திய அரசு திட்டம். இது எல்லாமே மத்திய அரசு திட்டம் தான். எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ரெண்டு சாரி பிப்ரவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இந்த திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு மற்றும் பிச்சை எடுக்கும் தொழிலில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கும் அவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் மறுவாழ்வுக்கான ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்டு, அதாவது திருநங்கைகளும் ரோட்டில் பிச்சை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கும் அவங்களோட வேறு தொழிலில் ஈடுபட்டு அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மறுவாழ்வுக்காக ஒரு தொழிலே இதையும் வச்சு கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கான திட்டம். திருநங்கைகள் மற்றும் பிச்சை எடுக்கும் தொழிலில் ஈடுபட்டவர்கள் இவங்க ரெண்டு பேருக்காக தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்மைல் திட்டமே ரெண்டு டைப், அதாவது இதுக்குள்ளேயே ரெண்டு திட்டமாக பிரிச்சிருப்பாங்க, ரெண்டு துணை திட்டம். அந்த திருநங்கைகள் பிச்சை எடுக்கும் தொழிலால் ஈடுபடுவோன்னு சொல்கிறாங்களே, இது ரெண்டையுமே ரெண்டு துணை திட்டமாக வந்து பிரிச்சிருக்காங்க. முதல் துணை திட்டம் வந்து திருநங்கைகளை வந்து பிச்சை எடுக்கிற அந்த மாதிரிலேருந்து வெளிக்கொண்டு வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு முதல் திட்டம். ரெண்டாவது வந்து டைரக்டாகவே பிச்சை தொழிலை ஈடுபடுத்துகிறவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்கலாம், கூற்று காரணத்தில் கேட்கலாம். ஸ்மைல் திட்டத்தின் இரண்டு துணை திட்டங்கள் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஒன்று வந்து திருநங்கை திருநங்கைகளோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறது, பிச்சை எடுக்கிறவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறது வந்து ரெண்டாவது. அடுத்து அம்பர் திட்டம். அம்பர் திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்பு அளிக்கும் ஒரு திட்டம் ஆகும். அம்பர் சாரி ஆம்பர் திட்டம் இந்தியாவில் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்பு அளிக்கும் ஒரு திட்டம் ஆகும். இது யார் செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய திறன் மேம்பாட்டுக் கழகம் என்எஸ்டிசி மற்றும் ஜெனரேஷன் இந்தியா ஃபவுண்டேஷன் ஆகியவற்றின் கூட்டு முயற்சியாகும். அதாவது இந்தியாவில் வந்து இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பை உறுதி செய்தல் தான் இந்த ஆம்பர் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வெஸ்ட் திட்டம். வெஸ்ட் திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட full form women in engineering science and technology. அதான் வந்து வெஸ்ட். இதோட ஃபுல் ஃபார்ம் பார்த்து வச்சுக்கோங்க, கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களை வந்து அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் பொறியியல் துறைகளில் அவங்களோட பங்களிப்பை அதிகரிப்பது. பெண்களின் பெண்களோட பங்களிப்பை வந்து அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் பொறியியல் துறைகளில் வந்து அதிகரிப்பதான் இதோட நோக்கம். இது வந்து வெஸ்ட் திட்டம். அடுத்து நமஸ்தே திட்டம். நமஸ்தே ஸ்கீம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கையால் மலம் அள்ளும் அவல நிலையை முடிவுக்கு கொண்டு வரவும் துப்புரவு தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் இந்திய அரசால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் ஆகும். அதாவது கையால் மலம் அள்ளும் அவல நிலையை வந்து முடிவுக்கு கொண்டு வரக்கும் துப்புரவு தொழிலாளர்களின் பாதுகாப்பை வந்து உறுதி செய்யவும் இந்திய அரசால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த நமஸ்தே திட்டம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா துப்புரவு பணிகளில் ஈடுபடும் தொழிலாளர்களின் உயிரை பாதுகாப்பு பாதுகாப்பதும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதுமாகும்.
இந்த நமஸ்தே திட்டம் அப்படிங்கிறது வந்து துப்புரவு தொழிலாளருக்கு தான் கம்ப்ளீட்டாக கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து கையால் மலம் அள்ளும் அந்த அவல நிலையை ஒழித்து அதுக்கு வேறு ஏதாவது மிஷின் ஆல்டர்னேட்டிவாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து அந்தியோதயா அன்ன யோஜனா. அந்தியோதயா அன்ன யோஜனா அப்படின்னா ஏழ்மையான குடும்பங்களுக்கு மானிய விலையில் உணவு தானியங்களை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதாவது ஏழ்மையில் உள்ள குடும்பங்களுக்கு வந்து மானிய விலையில் உணவு தானியங்களை வந்து வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஒரு குடும்பத்திற்கு மாதம் முப்பத்தஞ்சு கிலோ உணவு தானியங்கள் வழங்கப்படுகின்றன. அதாவது இந்த இந்த திட்டத்தின் மூலம் ஒரு குடும்பத்திற்கு வந்து மாதம் முப்பத்தைந்து கிலோ உணவு தானியங்கள் வந்து வழங்கப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அதிதி திட்டம். அதிதி திட்டம் இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Easing development of innovative technology with iDEX. Easing development of innovative technology with iDEX. அதாவது பாதுகாப்பு துறையில் புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதற்கான திட்டம். பாதுகாப்பு துறையில் வந்து புதிய தொழில்நுட்பங்களை வந்து கொண்டு வருவதற்கான திட்டம். இதை யார் தொடங்கி வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தான் தொடங்கி வச்சுருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம், அதிதி திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தான் தொடங்கி வச்சிருக்காரு. இதற்கான ஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கீடு எழுநூற்றி ஐம்பது கோடி. இலக்கு எந்த ஆண்டு தொடங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து தொடங்கியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதிதி திட்டம் அப்படின்னா பாதுகாப்பு துறையில் புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வர்றது. ராஜ்நாத் சிங் வந்து தொடங்கி வச்சிருப்பாரு. எழுநூற்றி ஐம்பது கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்து பிருத்திவி விக்யான் திட்டம். பிருத்திவி விக்யான் திட்டம்னா வளிமண்டலம், கடல் மற்றும் துருவ பகுதிகள் மற்றும் பூமி அமைப்புகள் தொடர்பான ஆராய்ச்சியை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதாவது வளிமண்டலம், கடல் மற்றும் துருவ பகுதிகளில் வந்து மற்றும் பூமி அமைப்புகள் தொடர்பான ஒரு ஆராய்ச்சியை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ள திட்டம். இதை எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. இது தொடங்கப்பட்ட காலம் பார்த்தீங்கன்னா இதோட பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதாவது என்னென்னா வளிமண்டலம், துருவம், அதாவது ஐந்து பூமி அந்த லேயர் இருக்குல்ல, அந்த லேயரில் வந்து ஆராய்ச்சியை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதான் இதோட நோக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஆறுக்குள்ளே அந்த ஆராய்ச்சியை வந்து மேம்படுத்துறதுக்கு காலம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. பூமி அமைப்பின் அறிவியலின் ஐந்து கூறுகளை கையாளுகிறது. பூமி அமைப்பு ஐ ஐந்து கூறுகளை வந்து இது வந்து கையாளுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வளிமண்டலம், கிரையோஸ்பியர், உயிர்கோளம், நீர்க்கோளம், புவிக்கோளம். இந்த அஞ்சு அமைப்பையும் வந்து இது வந்து கையாளுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து பத்தாவது திட்டம் அக்னிபாதை திட்டம். அக்னிபாதை திட்டம்னா இந்தியாவின் இராணுவம், விமானப்படை, கடற்படை ஆகிய மூன்று நிலை ஆயுதப்படைகளும் ஆட்சேர்ப்புக்காக அறிமுகப்படுத்த ஒரு முறையாகும். அக்னிபாதை அப்படிங்கிற திட்டம் வந்து விமான மூணு மூணு படைகள் இருக்குல்ல, இராணுவம், விமானம், கடற்படை, இந்த மூன்று படைகளையும் ஆட்சேர்ப்புக்காக அறிமுகப்படுத்த ஒரு திட்டம். அக்னிபாதை திட்டத்தின் கீழ் பணியமர்த்தப்படும் பணியாளர்கள் அக்னி வீரர்கள் என்று அழைக்கப்படுவார். அக்னிபாதை திட்டத்தின் கீழ் பணியமர்த்தப்படுறவங்க வந்து அக்னி வீரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொடங்கியிருக்காங்க. நாலு வருடம் பணி. அதாவது அக்னிபாதை திட்டம் அப்படின்னா இராணுவம், விமானப்படை, கடற்படை இந்த மூணுக்கும் வந்து ஆயுதப்படையில் வந்து ஆள் சேர்க்குறாங்க. இவங்க வந்து ஒரு அக்ரி கான்ட்ராக்ட் மாதிரி போட்டு நாலு வருஷம் வந்து அவங்க வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கன் கம்பல்சரி நாலு வருஷம் வந்து கான்ட்ராக்ட் பேஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த வேலை பிடிக்கலைன்னா அவங்க வந்து போயிடலாம். அதிகபட்சமாக பதினஞ்சு வருஷம் அவங்க விருப்பப்பட்டால் பதினஞ்சு வருடங்கள் வந்து வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து பதினெட்டு வயசு முடிஞ்சோடனே இவங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. பதினெட்டு வயது முடிந்தவர்கள் வந்து இந்த பணிக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நாலு வருடம் பணி கான்ட்ராக்ட் பேஸில் அதிகபட்சமாக பதினஞ்சு வருடம் பதினெட்டு வயது முடிந்தவர்கள் வந்து இந்த பணியில் வந்து சேரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மகிழா சம்மன் சேமிப்பு திட்டம் எம்எஸ்எஸ்சி மகிழா சம்மன் சேமிப்பு திட்டம் அப்படின்னா இது வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு சேமிப்பு திட்டம். இந்த திட்டம் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கிடைக்கும் ஒரு முறை மட்டுமே வழங்கப்படும் திட்டமாகும். அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த திட்டத்தோட காலம் வந்து முடியுது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே முடிஞ்சிருச்சு. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ரெண்டு லட்சம் வந்து நம்ம செலுத்தலாம். ஆயிரம் ரூபாய் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ரெண்டு லட்சம் வரைக்கும் பணம் வந்து நம்ம செலுத்தி ரெண்டு வருட காலத்திற்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி வீதத்தில் வந்து அந்த பணத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இந்த திட்டத்தில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு பெண்கள் அல்லது சிறுமிகளின் பெயரில் அதிகபட்சமாக ரூபாய் ரெண்டு லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பெண்களுக்கான ஒரு சேமிப்பு திட்டம். ரெண்டு வருஷம்தான் இதோட பீரியட் வந்து ரெண்டு வருஷம்தான். எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருப்பாங்க. முடிவு பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிஞ்சிருக்கும். குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ரெண்டு லட்சம் வரைக்கும் நம்ம செலுத்தி அந்த ரெண்டு வருஷம் பீரியடில் வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி வீதத்தில் எவ்வளோ பணம் வருதோ அந்த பணத்தை வந்து நம்ம பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பெண்கள் மற்றும் சிறுமிகளின் பெயரில் வந்து இந்த பணம் வந்து செலுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து கோவிட் சுரக்ஷா திட்டம். கோவிட் சுரக்ஷா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா நவம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. இந்திய கோவிட் தடுப்பூசி உருவாக்கத்தை விரைவுபடுத்துவதற்கான திட்டம். அதாவது இந்தியாவில் வந்து கோவிட் தடுப்பூசியை வந்து தயாரிப்பதை வந்து விரைவுபடுத்தணும், அதற்கான திட்டம் தான் இது. நம்ம நாட்டில் உள்நாட்டு மலிவு விலையில் மற்றும் அணுகக்கூடிய தடுப்பூசிகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட ஒரு முயற்சி. இதுக்கு வந்து தொள்ளாயிரம் கோடி வந்து ஒதுக்கீடு சொல்லி செஞ்சுருக்காங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவிட் சுரக்ஷா திட்டம் ஷார்ட்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நம் நாட்டிலே வந்து குறைந்த விலையில் தடுப்பூசியை வந்து தயாரிக்கிறது தான். இப்போ ஃப்ரீயாகவே நம்ம கோவிட் டைமில் வந்து தடுப்பூசி போட்டுட்டோம்ல, அது மாதிரி ஃப்ரீயாக வந்து தடுப்பூசியை தயாரிக்கிறதுக்கு ஊக்குவிப்பதற்கான திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஸ்வயம் ப்ளஸ் போர்ட்டல். ஸ்வயம் ப்ளஸ் போர்ட்டல்னால் இது வந்து ஒரு போர்ட்டல், அதாவது இது வந்து ஒரு தளம், ஒரு தளம் கூகுளில் ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி. இதில் வந்து ஒம்போதுலேருந்து காலேஜ் பல்கலைக்கழகங்கள் காலேஜ் படிக்கிறவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும், அதாவது அவங்க படிக்கிறது சம்மந்தமான எல்லா டீட்டெயில்ஸும் அந்த போர்ட்டலில் வந்து இருக்கும். இவங்க போய் அதை பார்த்து படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே த்ரீ டியில் வீடியோவும் வந்து வச்சுருப்பாங்க. பார்ப்போம். இது மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களால் பிப்ரவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடங்கப்பட்டது. மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களால் பிப்ரவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடங்கப்பட்டது. பாடத்திட்டத்தில் வேலைவாய்ப்பு சார்ந்த படிப்புகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது வந்து பாடத்திட்டத்தில் வேலைவாய்ப்பு சார்ந்த படிப்புகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதாவது ஒன்பது முதல் கல்லூரி காலேஜ் படிக்கிறவங்களுக்கெல்லாம் பாடத்திட்டத்தில் வேலைவாய்ப்பு சார்ந்த படிப்புகளை வேலைவாய்ப்பு சார்ந்த படிப்புகளை வந்து வழங்குவதை நோக்கமாக கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான கல்வி படிப்புகளை வழங்கும் இலவச ஆன்லைன் தளமாகும். கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான கல்வி படிப்புகளை வழங்கும் இலவச ஆன்லைன் தளம் இதுதான் ஸ்வயம் ப்ளஸ் போர்ட்டல். அடுத்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம் தான். அதாவது அனைவருக்கும் வீடு என்ற இலக்கை அடைய வேண்டும் என்ற திட்டம் தான் இது. கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் வசிக்கும் பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்காக வீடுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு வீடு வழங்கும் திட்டம் தான். இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஆனால் இது நோ காலம் வந்து இதோட நோக் சாரி இதை தொடங்கினது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரலில் வந்து தொடங்கியிருப்பாங்க. அப்போ வந்து இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாக வந் இருபத்தி ரெண்டாக வந்து நிர்ணயிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை திட்டம் நீட்டிக்கப்பட்டுச்சு. இப்போ வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீடிச்சிருக்காங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீடிச்சிருக்காங்க. அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான வீடு வழங்கும் திட்டம் தான்.
ஃபஸ்ட்டு இந்த திட்டம் தொடங்குனது பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறில் தொடங்கியிருக்காங்க. இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எல்லாருக்கும் கட்டி கொடுத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அது முடியாதனால அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீட்டிச்சிருந்தாங்க. அதுவும் முடியாதனால இப்போ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வந்து எப் இலக்கு வந்து எந்த எது வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கலாம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஜல் ஜீவன் மிஷன் திட்டம். ஜல் ஜீவன் மிஷன் திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புற வீ வீட்டு குடிநீர் வழங்கும் திட்டம். அதாவது கிராமப்புறத்தில் உள்ள வீடுகளுக்கு அனைவருக்குமே குடிநீர் வழங்கும் திட்டம் தான் இது. பிரதமர் நரேந்திர மோடி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்து இந்தியா முழுவதும் கிராமப்புற வீடுகளுக்கு மூணு புள்ளி அறுபது லட்சம் கோடி வரவு செலவு திட்டத்தின் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்து மூணு புள்ளி அறுபது லட்சம் கோடி வரவு செலவு திட்டத்தின் கீழே வந்து குடிநீர் வழங்கணும் அப்படின்னு திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதோட இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பதினஞ்சு இம்பார்ட்டன்ட் ஸ்கீம்ஸ் வந்து பார்ச்ச பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி சூரியோதயா யோஜனா அப்படின்னா சூரிய மின்கூரைகள் அமைக்கும் திட்டம். பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு ஐயாயிரம் வந்து மூன்று மாத தவணைகளில் வந்து வழங்கும் திட்டம். ஸ்மைல் திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் மற்றும் பிச்சை எடுப்பவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் திட்டம். ஆம்பர் திட்டம் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து வேலைவாய்ப்பு வழங்கும் திட்டம். வெஸ்ட் திட்டம் அப்படின்னா பெண்களை வந்து அறிவியல் மற்றும் பொறியியல் துறையில் வந்து ஈடுபடுத்தி அவங்கள முன்னேற்றணும் அப்படிங்கிற திட்டம். நமஸ்தே திட்டம் அப்படின்னா அதாவது மலம் அள்ளுற துப்புரவு தொழிலாளர்களை வந்து மலம் அள்ளுறாங்கல்ல, அதை வந்து தடுக்கிறதுக்கான திட்டம். அந்தியோதயா அன்ன யோஜனா அப்படின்னா பார்த்திங்கன்னா ஏழ்மையான குடும்பங்களுக்கு இலவசமாக தானியங்கள் வழங்கும் திட்டம். அதிதி திட்டம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பாதுகாப்பு துறையில் புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வருவதற்கான திட்டம் தொடங்கியவர் வந்து ராஜ்நாத் சிங். பிருத்திவி விக்யான் திட்டம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வளிமண்டலத்தில் உள்ள அஞ்சு லேயர்லேயும் வந்து அதோட பூமி சம்மந்தமான ஆராய்ச்சியை வந்து மேம்படுத்துவதற்கான திட்டம். அக்னி பாதை திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையில் ஆள் சேர்ப்புக்கான திட்டம். இந்த இதில் சேர்ற வீரர்கள்லாம் வந்து அக்னி வீரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மகிழா சம்மன் சேமிப்பு திட்டம் வந்து ரெண்டு வருஷத்துக்கான பெண்களோட சேமிப்பு திட்டம். கோவிட் சுரக்ஷா திட்டம் அப்படின்னா உள்நாட்டிலே வந்து தடுப்பூசியை உற்பத்தி செய்வதை ஊக்குவிப்பதற்கான திட்டம். ஸ்வயம் ப்ளஸ் போர்ட்டல் அப்படின்னா வந்து ஒன்பது முதல் கல்லூரி படிக்கிறவங்களுக்கு வந்து அவங்களோட பாடத்திட்டத்திலே தொழில் சார்ந்த படிப்புகளை வந்து சொல்லிக் கொடுக்கறதற்கான ஒரு இலவசமான ஆன்லைன் தளம். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிறது வந்து அனைவருக்கும் வீடு அப்படிங்கிற திட்ட திட்டம். ஜல் ஜீவன் மிஷன் அப்படின்னா கிராமப்புறங்களை அனைத்து வீடுகளிலும் வந்து குடிநீர் வசதியை செய்து தரும் திட்டம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பதினஞ்சு இம்பார்ட்டன்ட் மத்திய அரசு திட்டங்கள் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம். Thank you.